கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்கிறது: நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். இந்த தேசத்திலே ஆண்டவர் நமக்கு நன்மையை வைத்திருக்கிறார். இந்த நன்மையை நாம் புசிக்க வேண்டும் என்றால், இந்த நன்மையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால், இந்த நன்மையை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வசனம் நமக்கு விடை தருகின்றது. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தல், இதுல வரக்கூடிய பதம் என்ன? மனம் பொருந்தி அப்படின்னு ஒரு வார்த்தை. இப்ப நம்ம ஆலயங்களுக்கு செல்கிறோம். போயிட்டு வந்த பிற்பாடு நிறைய பேர்ட்ட நீங்க என்ன கோயிலுக்கு போனீங்களா? ஆமாம். என்ன பிரசங்கம் கேட்டீங்க? அதான் பிரதர் நல்லா பேசினார் பார்த்துக்கிடுங்க, ஆனால் எனக்கு அப்படின்னு உளத்துவாங்க. இன்னும் சிலருக்கு தலையும் தெரியாமல் வாலும் தெரியாமல் தடுமாடிட்டு கிடப்பாங்க. இன்னும் சிலர் நான் பிரசங்கத்தை கவனிக்கவே இல்லை பிரதர்மாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, ஐயோ பிரசங்கம் ஆரம்பித்த உடனே எங்களுக்கு தூக்கம் எப்படிதான் வந்துச்சுன்னே தெரியல பிரதர், தூங்கிட்டேன்பாங்க. இங்கே வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால், வேத வசனத்தை கேட்பதற்கு நீங்கள் ஒருமுகப்பட்டு அதை நீங்கள் செவித்திறன் உள்ளவர்களாய் அதை கேட்பதற்கு ஆவலோடு என்ன பேசுறாருன்னு நீங்க தெளிவா கவனிக்கணும். அந்த வார்த்தைகளை கவனிப்பதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் நிறைய இடத்துல சொல்லக்கூடிய காரியம், ஒரு பிரசங்கத்தை நீங்க கேட்டீங்கன்னா அதை குறிப்பிடுங்க. குறிப்பெடுக்க பழக்கம் வந்துச்சுன்னா நீங்க தெளிவா கேட்க முடியும். என்ன பேசுனாங்கிறத நீங்க தெளிவா புரிந்து கொள்ள முடியும். இப்படி வேத வசனங்களை தெரிந்து கொள்வதற்கும் கேட்பதற்கும் நாம இப்படி ஒரு செயல்பாடு நமக்குள்ள வந்தாலே இந்த தேசத்தினுடைய நன்மையை நம்ம சுதந்திரிப்போமா? எவ்வளவு ஒரு ஆர்மையான ஒரு வார்த்தை, எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தையை கவனிப்பதற்கு நம்ம கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். அந்த கவனம் வந்தாலே போதும், தேசத்தின் நன்மையை சுதந்திரிக்கக்கூடிய பாக்கியம் தானா நமக்கு வரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, தேசத்தின் நன்மையை சுதந்திரிப்பதற்கு ஒரு லகுவான காரியத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறீர். இதை எங்களுக்கு செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.